அண்மை செய்தி, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்து விட்டதாக அந்நாட்டு ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளன. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். சிவராமன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். தற்பொழுது ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் சென்ற அந்த ஹெலிகாப்டரானது தற்பொழுது விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை தொடர்ந்து தேடக்கூடிய பணியானது நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருவரும் உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தற்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பல மணி நேர தேடுதலுக்கு பின்பு மீட்கப்பட்ட அந்த ஹெலிகாப்டரில் யாரும் உயிருடன் இல்லை என்ற தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியானது மத்திய கிழக்கு நாடுகளிடையே ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கிறது. குறிப்பாக இது விபத்தா அல்லது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் சதியா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. அப்படி ஏதேனும் தாக்குதல் நடத்தி அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று எண்ணப்பட்டால் உடனடியாக போர் தொடுப்பதற்கும் ஈரான் நாட்டு அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்கின்றனர். தொடர்ந்து அந்த நாட்டு மக்கள் நேற்று முழுவதுமே பிரார்த்தனையில் ஈடுபட்டு வந்தனர். ஈரான் நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த நாட்டு மக்களின் பிரார்த்தனையாக இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தியானது உலக நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்தியா உள்ளிட்ட நாடுகள் எண்ணெய் வர்த்தகம் செய்து வருகின்றன. ஈரான் நாட்டுடன் ஒரு நல்ல அயலக உறவு இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் அதிபரின் இந்த மறைவு தற்பொழுது உலக நாடுகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஈரானில் அதிபர் அவர்கள் அஜர்பைஜான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அணையை திறந்து வைப்பதற்காக அவர் சென்ற பொழுது இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்கள் வெளியாகிருக்கிறது. அதாவது ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் அஜர்பைஜான் சென்று திரும்பும் போதுதான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. அரஸ் ஆற்று, அதாவது அரஸ் என்ற ஒரு ஆறு ஆனது அந்த பகுதியில் இருக்கிறது. இரு நாடுகள் இணைந்து கட்டிய மூன்றாவது அணையை திறந்து வைக்கக்கூடிய அந்த விழாவானது அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற இருந்த நிலையில் இதில் கலந்து கொள்வதற்காக அந்த நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் இருவரும் சென்ற பொழுது இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அஜர்பைஜான் தூதரகம் மீது துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இதனால் அஜர்பைஜான் மற்றும் இஸ்ரேல் தூதரக உறவு உள்ளிட்ட காரணங்களால் ஈரான் மற்றும் அஜர்பைஜான் உள்ளிட்ட நாடுகளின் அந்த வெளியுறவு கொள்கையானது பாதிக்கப்பட்டிருந்தது.
அதை பலப்படுத்துவதற்காக தான் இவர் அந்த நாட்டிற்கு சென்று இருக்கிறார். ஒரு சுமூகமான உறவு எட்டப்பட வேண்டும். இரு நாடுகளுக்கிடையே வந்து பார்த்தோமேனால் வர்த்தகம் சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும். மற்ற தொழில் சார்ந்த பல்வேறு உறவுகள் இரு நாடுகளுக்கிடையே இருந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பும் பொழுது ஈரான் அதிபர் ரைசி ஹெலிகாப்டரில் திரும்பும் போதுதான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. அஜர்பைஜான் எல்லையில் உள்ள மலைப்பகுதியில் இந்த விபத்து நடந்ததாக தெரிகிறது. மோசமான வானிலை காரணமாக விமானம் அங்கிருந்து மலைப்பகுதியில் மோதியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் இது தொடர்பாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக எதையும் அறிவிக்கப்படவில்லை. சுங்குவான் என்ற காப்பர் சுரங்கத்திற்கு அருகில் ஹெலிகாப்டர் சென்ற பொழுது சிக்னல் கட்டாயிருக்கிறது. அதன் பிறகு கட்டுப்பாட்டு மையத்தால் ஹெலிகாப்டரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. இந்த இடம் பார்த்தோமேனால் ஈரான் ஜோல்பா மற்றும் வர்சகான் இடையே அமைந்திருக்கிறது. அங்குதான் விமானமானது விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. விபத்து குறித்த தகவல் கிடைத்தவுடன் மீட்பு பணிகளில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. சரியாக விபத்து எங்கு நடந்தது என்பது தெரியாத நிலையில் தற்பொழுது அந்த மீட்கப்பட்ட அந்த ஹெலிகாப்டர் கண்டறியப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட முதற்கட்டமாக வெளிவரக்கூடிய தகவல் யாருமே உயிருடன் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதாவது அதிபருடன் சென்ற அதிகாரிகள் உள்ளிட்ட யாருமே வந்து பார்த்தோமேனால் உயிருடன் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. இருப்பினும் மூடுபனி அதிகமாக இருக்கிறது, வானிலை மோசமாக இருக்கிறது. இதனால் ஹெலிகாப்டரை தற்பொழுது மீட்பதில் தொடர்ந்து சிக்கல்கள் எழுந்து வருகிறது. விபத்து நடந்த இடத்தில் பார்த்தோமேனால் மூடுபனி இருப்பதாகவும் குளிரும் அதிகம் இருப்பதாக அந்த நாட்டு ஈரான் நாட்டு ஊடகங்களின் செய்தியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் மீட்பு படையினர் தங்களது வாகனத்தை சாலையிலே நிறுத்திவிட்டு தொடர்ந்து நடந்து சென்று இந்த தேடுதல் வேட்டையை நடத்தி வந்தனர். தற்பொழுது ஹெலிகாப்டர் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டருக்குள் ஈரான் அதிபர் இருக்கிறாரா அல்லது வேறேனும் எங்கும் அவரது உடல் இருக்கிறதா என்பது குறித்த தேடுதல் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த ஹெலிகாப்டர் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியுடன் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமரதுல்லா, கிழக்கு அஜர்பைஜான் ஆளுநர் மாலிக் ரஹ்மதி, கிழக்கு அஜர்பைஜானுக்கான ஈரானிய உச்சபட்ச தலைவர் பிரதிநிதி அயதுல்லா முகமது அலி ஆகியோர் இந்த ஹெலிகாப்டரில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு நான்கு முக்கிய அதிகாரிகள் இதில் இருந்திருக்கின்றனர். இந்த விபத்து தற்பொழுது இது விபத்தா அல்லது தீவிரவாத தாக்குதலா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ஈரான் அதிபர் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் போர் எழுமா? இது இது ஈரான் நாட்டு என்ன முடிவு எடுக்கப் போகிறது? ஈரான் நாட்டின் வெளியுறவு கொள்கை எவ்வாறு இருக்க போகிறது? அவர்கள் அமெரிக்கா மீது இது குறித்து ஏதேனும் நடவடிக்கை எடுப்பார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக அவரது உடல் கண்டறியப்பட்ட பின்பு ஈரான் நாட்டு அரசு ஏதேனும் ஒரு முக்கிய கொள்கை முடிவை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எழில்.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜானில் புதிதாக கட்டப்பட்ட அணையை திறந்து வைப்பதற்காக சென்று திரும்பும் இந்த வேளையில் அவர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருப்பதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.